விசுவாசத்தை உண்டு பண்றவர் ஆண்டவர் தான், நம்ம கையில இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா நாம என்ன பண்ணோம்? அதை வாஞ்சிக்கணும். உங்க உள்ளத்துல அந்த வாஞ்சை இருந்தா அவரே வர்த்திக்க பண்ணுவார், ஜெபிக்க வைப்பார். அவர் தான் இந்த காரியங்களை செய்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அதான் நான் யோசித்தேன், என்னடா பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம்னா நல்லா இருக்கும், அதானே முக்கியம். பார்த்தா விசுவாசம் போட்டிருக்கு. அல்லேலூயா. அப்ப பரிசுத்தம் வேணாவா? ரொம்ப ரொம்ப அவசியம், பரிசுத்தம் வேணும். அப்பதான் தேவ பிரசன்னத்துல இருக்க முடியும். ஆண்டவர் நம்ம ஜெபங்களை கேட்பார். எல்லாம் ரொம்ப முக்கியம் பரிசுத்தம். ஆனா அதே போல விசுவாசம் ரொம்ப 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 முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது வசனம் சொல்லுது, அவரிடத்தில் சேருகிற, ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும். இது பொதுவான மக்களுக்கு, கர்த்தரை அறியாத மக்களுக்கும் இது பொருந்தும். அவரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும், ஏசப்பா இருக்கிறார்னு விசுவாசிக்கும் போதுதான். ஏசப்பா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, கிறிஸ்தவ மக்கள், கிறிஸ்தவை அறியாத மக்கள் அவர் பார்க்கறதே இல்லை. அவர் தெய்வம், எல்லாருக்கும் தெய்வம். ஆண்டவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அதான் அது அர்த்தம். யாராக இருந்தாலும் இன்னாருக்கு தான் ஆண்டவர் அற்புதம் செய்வாரு, நன்மை செய்வார், பலன் தருவார்னு இல்லை. அது யாராக இருந்தாலும் அவரை விசுவாசிக்கிற பொழுது, அவரை நம்புகிற பொழுது, இங்கதான் ரகசியம் இருக்கு. அல்லேலூயா. நாம நினைக்கிறோம் நம்ம பரிசுத்தத்தால சில அற்புதம் நடந்துருன்னு, இல்ல. அதனாலதான் ஆண்டவர் விசுவாசம் போட்டிருக்கிறார் அந்த இடத்துல. அல்லேலூயா. அப்ப இது யாருக்குன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தமா இருக்கணும், அதெல்லாம் உண்மை. ஆனா கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்ய அவர் நல்லவரா இருக்கிறார், நன்மை செய்ய அவர் பிரியமா இருக்கிறார். அப்ப எல்லா மக்களையும் அவர் நேசிக்கிறார். இதுதான் அர்த்தம். அல்லேலூயா. இப்ப புரியுதா உங்களுக்கு? அதான் நான் யோசித்தேன், ஏன் ஆண்டவர் இப்படி போட்டிருக்கிறார்னா, அப்ப நாம நினைக்கிறோம் நமக்கு தான் அற்புதம். இல்ல, அது யாராக இருந்தாலும், கர்த்தரை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ, யாரு ஒண்ணு ஆண்டவர்கிட்ட இருந்து நன்மை பெற்றுக் கொள்ள முடியும். நம்முடைய பரிசுத்தத்துல இல்ல, நம்முடைய நீதியில் இல்ல. ஆனா ஒரு காரியம், எதனாலன்னா விசுவாசத்தில். அல்லேலூயா. அப்ப கொஞ்சம் கடுகளவு ஒரு டிராப் விசுவாசம் ஆண்டவர் மேல வச்சுட்டா கூட போதும். ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அந்த விசுவாசத்தை டெவலப் பண்ணி அற்புதங்களை செய்திடுவார். நம்ம ஆண்டவர் எல்லோரையும் நேசிக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் உண்டென்றும் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறவர் என்றும். அடுத்தது, அவரை விசுவாசித்தா மட்டும் போராது. சில நன்மைகள் விசுவாசிச்சாலே கொடுத்துருவாரு. சில நன்மைகள் நாம பரிபூர்ணமா பெற்றுக்கொள்ளணும்னா அடுத்தது வசனம் சொல்லுது, அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்ப அவரை தேட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவரை தேடுகிறவருக்கு அவர் என்ன தர்றாரா? பலன் தருகிறார். அப்ப ஆண்டவர் பாருங்க, பொதுவானவர், எல்லா மக்களையும் நேசிக்கிறார், எல்லாருக்கும் அற்புதங்களை.